திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். இறைவனை போற்றி அவரோட அருட்செயல்களை எல்லாம் புகழ்ந்திருப்பதனால பொய் கெட்டது, பொய் கெட்டதுனால மெய்யானார்கள். இதுதான் இதோட பொருள். இந்த உடம்புக்கு மெய் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இப்படி மெய் அப்படின்னு பெயரை வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த உடம்பு உண்மையிலேயே பொய்யானது. மெய் அப்படின்னு பெயரை வச்சிட்டு இருக்கும் இந்த பொய் உடம்பு அழிஞ்சிச்சுன்னா மெய்யாக அதனுள் இருக்கும் ஆன்மா விடுதலை அடையும். அப்படி விடுதலை பெற்ற ஆன்மா மறுபடியும் இந்த உலகத்துல இன்னொரு உடம்புக்குள்ள போய் பிறக்குது. இப்படி உடல் புகும் நிலையை அறுத்து அருள் புரியக்கூடியவன் ஒருவன் தான். அவனை போற்றி புகழ்வதால என்னென்ன ஆகும்னு பார்ப்போம். அதாவது பொய்யை விடுத்து மெய்யை அடைவார்கள். வாழ்க்கையில பல துன்பங்களுக்கு காரணம் எது உண்மை, எது பொய், எது சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டது, எது சரியான பாதை, எது தவறான பாதை அப்படின்னு தெரியாம பல தவறான முடிவுகளை எடுத்து பல தீய வினைகளை செஞ்சு அதை கழிக்க பிறவி எடுக்கிறோம். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போய்கிட்டே இருக்கும். இந்த சங்கிலி தொடரை அறுத்து அருள் புரிய இறைவனை போற்றி புகழணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இறை அருள் இருந்தா மட்டும்தான் இது சாத்தியம். இதைத்தான் மாணிக்க வாசகர் போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. அடுத்து மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. இறைவனை புகழ்ந்திருப்பவர்கள் பொய்கெட்டு மெய்யானதுனால அவர்கள் வினைகளை செய்து இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் பிறவிகளை எய்யாதவாறு இறைவன் காக்கிறாரு. இதைத்தான் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. கள்ளப்புல அப்படின்னா வஞ்சகமுடைய ஐம்புலன்கள், குரம்பை அப்படின்னா உடல், ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி இது எல்லாம் மெய்ஞானத்தை அறிய முடியாதபடி நம்மளை கட்டி போடுது.
இறைவன் இந்த கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்து உள்ளத்துக்குள் இருக்கிற சிவ ஞானத்தை வளர்க்கிறாரு. சிவபெருமான் அஞ்ஞானத்தை அழிக்கிறதுனால ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் அழிஞ்சிடுது. இதனால பிறவி துன்பமும் ஒளிந்துருது, வினைகளும் நம்மை அணுகாது. அதனால மீண்டும் மீண்டும் பிறக்கிற வாய்ப்பு இல்லை. இதைத்தான் மாணிக்க வாசகர் கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நள்ளிருளில் அப்படின்னா இருளின் மத்தியில, நட்டம் அப்படின்னா நடனம், நள்ளிரவில் நடனமாடி வரும் தலைவனே. எல்லா உலகங்களும் அடங்கிய போது அங்க இருக்கிறது இருள், நள் இருள் அப்படின்னு சொல்றாரு. சுத்த மாயை என்னும் போர்வை, அதைத்தான் சிதாகாசம் அல்லது சிற்றம்பலம் என்னும் மேடை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நள்ளிருளிலும் நிலையாக இருப்பது எப்போதும் நிலையான அந்த பரம்பொருள். அந்த நள்ளிரவில் எழுகின்ற அசைவே பரம்பொருளின் திருநடனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நடன அசைவின் விசையிலே ஓசைகள் எழுதாம். ஓங்காரம் என்னும் நாத வடிவமாக அது பரவி அதன் சக்தியால அண்டங்கள் பிண்டங்கள் தோன்றி அவற்றுக்குள்ளேயும் ஆத்மாவாக கோர்த்து அந்த பரம்பொருளே பலவுமாக உயிர்த்து நிற்குதாம். இப்படி உலகத் தோற்றங்கள் எழுந்தும் வளர்ந்தும் மறைந்தும் கிடக்குது. இப்படி மாறுகின்ற இந்த மாற்றச் சங்கிலி அணிந்து ஆடுபவன் என்பதாலே அசைகின்ற பாம்பை அணியாக கொண்டு சிவபிரான் நடனமாடுவதாக திருமுறைகள் காட்டுது. இதைத்தான் மாணிக்கவாசகரும் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே. தில்லையில் கூத்தனே சிதம்பரம் என்னும் தில்லை மன்றத்தில் நடனமாடுபவனே. தென்பாண்டி நாட்டானே தென் திசையில் பாண்டிய மன்னர்கள் ஆண்ட நிலத்தில் அருள்பவனே. தில்லை அப்படின்ற இதை கேட்ட உடனே சிதம்பரம், சிதம்பர ரகசியம் தான் நமக்கு நினைவுக்கு வருது. சிதம்பரம், சித் அப்படின்னா ஞானம் அல்லது அறிவு, அம்பரம் அப்படின்னா ஆகாயம், அதாவது வெட்டவெளி. சிதம்பரம் என்பதற்கு ஞான வெளி என்று பொருள். சிதம்பர ரகசியத்தோட விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். இறைவன் ஆகாய உருவில முடிவும் முதலும் இல்லாம இருக்காரு.
ஆகாயத்துக்கு முதலும் முடிவும் இல்லைல, அது மாதிரி தில்லையம்பல நடராஜர் சன்னதிக்கு பக்கத்துல சிதம்பர ரகசிய பீடம் அமைஞ்சிருக்கும். அதுக்குள்ள திருமேனி எதுவும் இருக்காது, திரு உருவம் எதுவும் இருக்காது. தங்கத்துல வில்வ மாலை மட்டும் சாத்தப்பட்டு இருக்கும். இத திரஸ்கிரணி என்ற நீல வஸ்திரத்திரையில மூடி வச்சிருப்பாங்க. திரையை அகற்றினதும் கற்பூர ஆராத்தி காமிப்பாங்க. மூர்த்தி இல்லாம வில்வத்தளம் தொங்குறது தான் ரகசியம். அதாவது இறைவன் இங்க ஆகாய உருவில முதலும் முடிவும் இல்லாம இருக்காரு. ஆகாயத்துக்கு முதலும் முடிவும் இல்லைல, அது மாதிரி அந்த வெட்ட வெளியில அவனை உணரத்தான் முடியும். அதாவது அருவமா இருக்கிறதுனால, அருவ நிலை தான் அங்க மூலஸ்தானம். அதனால மனக்கண்ணாலதான் தரிசிக்க முடியும். அதாவது திரை அப்படின்றது மாயை. அந்த திரையை விளக்கினால் ஒளி தெரியும். அதே போல நம் மனதில் இருக்கிற மாயையை விளக்கினா ஞானம் பிறக்கும் என்பதே இந்த சிதம்பர ரகசிய விளக்கம். இந்த அருவ நிலைதான் இங்க மூலஸ்தானம். இப்படி தில்லையில் கூத்தாடும் பெருமானாகவும் மதுரையில் சோமசுந்தர பெருமானாக வீற்றிருந்து திருவிளையாடல் புரிந்த இடமான மதுரையையும் குறிக்கிறதுக்கே மாணிக்க வாசகர் தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அப்படின்னு பாடியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.